கடவுளை கூட கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே இருந்த மொழி நம்முடைய மொழி. இறைவனை கூட. காளமேகம் என்கிற புலவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதாவது மிக திறமை வாய்ந்த புலவன். ஆனால் தனி தொகுதியாக தனி காவியமாக எதுவும் பாடாமல் தனித்தனி பாடல்களாக பாடியதால் தான் அவன் திறமைக்கு ஏற்ற வெளிச்சம் காளமேகத்தின் மீது விழவில்லை என்று பதிவு செய்கிறார்கள். அந்த காளமேகத்தினுடைய திறமைக்கு ஒரு பாடலை சொல்கிறார்கள். ஒரு சபையிலே பேசுகிறான் காளமேகம். பேசிக் கொண்டிருக்க பொழுது சொன்னாராம், நீங்கள் எந்த சொல்லில் சொல்கிறீர்களோ அந்த சொல்லில் என்னுடைய கவிதையை ஆரம்பிப்பேன், எந்த சொல்லில் முடிக்க சொல்கிறீர்களோ அதில் முடிப்பேன். இல்லையா? அவன் நினைக்கிறான், நான் பார்க்கணும். காளமேகத்தை ஒரு பக்கம் நான் வைக்கிறேன், காளமேகத்திற்கு வருகிறேன். அந்த காளமேக புலவர் சொல்லியிருக்கிறார், எந்த சொல்லில் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், அந்த சொல்லில் நான் பாடலை ஆரம்பிக்கிறேன், எந்த சொல் வேண்டுமானாலும் கொடுங்கள், அதை பாடலை முடிக்கிறேன். ஒருவன் சொன்னாராம், செருப்பு என்று ஆரம்பித்து விளக்குமாறு என்று முடி. பாருங்க, செருப்பு என்று ஆரம்பித்து விளக்குமாறு என்று முடி. இது என்ன அற்புதமான சொல்லை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு காளமேக புலவர் உடனடியாக ஒரு பாடலை பாடினாராம். அந்த பாடலுடைய பொருள் என்ன தெரியுமா? ஒரு பெண் முருகன் மீது காதல் கொள்கிறாள். இறைவன் முருகன் மீது காதல் கொள்கிறாள். தாமரை மலரில் இருக்கிற வண்டிடம் சொல்கிறாள், மலைகளின் இறைவனாக இருக்கின்றானே, போர்க்களத்திலே புகுந்து வீரர்களை எல்லாம் கலக்கக்கூடிய வீரன், மலைகளின் நாயகனாக இருக்கிறானே இறைவன் முருகன், அவனை நான் ஆறத் தழுவ வேண்டும், என்னுடைய ஆசையை நீ சென்று சொல்லு, நீ சென்று விளக்கு என்று மாதிரி பாடல். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்கள். செருப்புன்னு தான் ஆரம்பிக்கணும். காளமேக புலவர் ஆரம்பிக்கிறார், செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன். செரு என்றால் போர்க்களம், புக்கு என்றால் புகுதல். செருப்புக்கும் வீரர்களை, செருப்பு வந்துருச்சு, செருப்புக்கும் வீரர்களை சென்றுளக்கும் வேலன் பொறுப்புக்கு நாயகனை புல்ல, பொறு என்றால் மலை, பொறுப்புக்கும் நாயகனை புல்ல தழுவ, பொறுப்புக்கு நாயகனை புல்ல, மறுப்புக்கு தண்டேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்கு மாறே, நீ போய் விளக்கு என்று சொல்ற. என்ன திறமை பாருங்கள். அந்த காளமேக புலவர் ஒரு நாள் திருநெல்வேலியிலிருந்து திருச்சிக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிற இந்த செய்தி கவியரசர் கண்ணதாசன் நான் ரசித்த வர்ணனைகள் என்கின்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். நான் சொல்கிற செய்தியை காளமேக புலவர் திருநெல்வேலியிலிருந்து தான் வாழ்கிற ஸ்ரீரங்கத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்ல பசி. நான் முன்பே குறிப்பிட்டேனே, கயத்தாறு என்கிற ஊர். அந்த கயத்தாறு கிட்டே வருகிறார். திரும்பி பார்க்கிறார், கயத்தாறு பெருமாள் கோவிலில் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. காளமேக புலவருக்கு நல்ல பசி. ஊருக்குள் போனால் ஏதேனும் சாப்பாடு கிடைக்கும் என்று பெருமாள் கோவில் இருக்கிற திருவிழா நடக்கிற இடத்திற்கு போகிறார். போகிற நேரத்தில் எல்லாம் அங்கே சப்பரம் தூக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இவரையும் ஆள் நல்ல வாட்ட சட்டமாக இருப்பாராம். உடனே இவரையும் வா, நீயும் சப்பரத்தை தூக்கு என்று சொல்லி காளமேக புலவரையும் சப்பரம் தூக்க வைக்கிறார்கள். காளமேக புலவரும் சப்பரத்தை தூக்குகிறார். சப்பரம் ஊரை சுற்றி வருகிறது. ஏற்கனவே இவருக்கு நல்ல பசி. சப்பரம் இறக்கி வைக்கப்படுகிறது. அந்த சப்பரத்தை தூக்குகிறவர்கள் எல்லோருக்கும் உண்டை கட்டி கொடுக்கிறார்கள், கோவிலிலே கொடுக்கிறார்கள். ஆனால் காளமேக புலவருக்கு மட்டும் கொடுக்கவில்லை. நீ யார், தள்ளி போய் என்று தள்ளி விடுகிறார்கள். காளமேக புலவருக்கு கோபம் வந்து விடுகிறது. அந்த ஏற்கனவே பசி கிடைக்கவில்லை, கோபம். அந்த பெருமாளை பார்த்து பாடுகிறார். பாலை மணம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே, பாலை மணம் கமழுகின்ற கயத்தாற்று பெருமாளே பழிகாரா, வேளையெல்லாம் இவ்வேளை பதினாறு நாழிகைக்கு மேலாயிற்று, பதினாறு நாழிகைக்கு மேலாயிற்று. என் தோளை முறித்ததும் அன்றி நம்பியானையும் சுமக்கச் செய்தார். இவ்வளவு நேரமாச்சு, உன்னைய சுமந்தது மட்டுமில்லடா, மேலிருந்த ஐயரையும் சேர்த்து சுமந்த, நம்பியானையும் சேர்க்க சுமக்க செய்தாய். நாளை இனி யார் சுமப்பார், என்னாலும் உன் கோவில் நாசம்தானே பாடிவிடுகிறார். கண்ணதாசன் பதிவு செய்கிறார். காளமேக புலவர் பாடிய பிறகு அந்த கயத்தாற்று பெருமாள் கோவிலில் மறு வருடம் முதல் யார் நினைத்தாலும் திருவிழா நடத்த முடியவில்லை. திருவிழான்னு ஊர் கூடி பேசினாலே தகராறு வந்துடுதான், திருவிழா நின்று போயிருது. கண்ணதாசன் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஒரு நாள் நான் கயத்தாருக்கு நேரடியாகவே போனேன், இது உண்மையா என்று விசாரிக்க. அங்கே என்ன நடந்திருக்கிறது என்றால், அந்த பெருமாள் கோவில் இப்பொழுதும் இருக்கிறது. இவர் கண்ணதாசன் குறிப்பிட்ட சம்பவம் உண்மைதானா? என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த பெருமாள் கோவில் முன்பு கயத்தாரிலே காளமேக புலவருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிறார்கள். ஐயா, இனிமேல் உனக்கு முதல் மரியாதை செய்துவிட்டு எங்கள் பெருமாளுக்கு நாங்கள் செய்கிறோம், உன்னுடைய சாபத்தில் இருந்து எங்கள் பெருமாளுக்கு விடுதலை கொடு என்று வேண்டிக் கொண்ட பிறகுதான் அந்த ஊரில் திருவிழா நடத்த முடிந்தது என்று சொல்கிறார்கள். நினைத்து பாருங்கள், கவிஞருக்கே சவால் விடுகிற இடத்தில் என் தமிழ் இருந்தது.